யாழ்ப்பாணம் திருநெல்வேலி தலங்காவற் பிள்ளையார் கோவிலடி பதிவுகாரர் ஒழுங்கையை பிறப்பிடமாகவும் Canada மிசிசாகாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பொன்னுத்துரை ரவிச்சந்திரநேசன் அவர்கள் 25/1/2025 சனிக்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னுத்துரை தங்கமாணிக்கம் தம்பதிகளின் அன்பு மகனும் கங்காதேவி அவர்களின் அன்பு கணவரும் நிதர்சன் நிச்சு நிவேதா ஆகியோரின் அன்பு தந்தையும் துரைச்செல்வி ஐங்கரநேசன் ஆறுமுகநேசன் பத்மினி அனுசூசை ஸ்ரீ தத்தாதிரயநேசன் திருக்கேதீச்சரநேசன் ஆகியோரது அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.